Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு கண்டிப்பாக தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஹேர் ஸ்டைல் வீடியோ தான். அது என்ன சொல்லுவாங்க, ட்வின் பைடா, அது பேர் என்னமோ வருமே. சரி, நம்ம வந்து பூராங்கால் வந்து சொல்லுவோம். ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் தான் வந்து இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நான் சிக்கெலாம் எடுத்துட்டேன். மேலே அந்த பார்ட்டிஷன் மட்டும் நம்ம எதுனா குத்திட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக பூராங்கால் ஜடெல்லாம் எனக்கு போட தெரியாது, அம்மா தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மேலே உள்ள ஹேர் ஸ்டைல் முடிச்சிடலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கலாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதனால் அவ்வளோவா சிக்கலாக இல்லை. ஸோ இப்போ வந்து மேலே சிம்பிளாக ஒரு கிளிப் மாதிரி தான் குத்திக்க போகிறேன். அப்படியே அதை அழகாக பிடிச்சிட்டு நம்மளோட இந்த ஹார்ட் கிளிப் இருக்கு இல்லையா, அதை வந்து குத்திரும். ஓகே, பர்ஃபெக்டாக குத்திட்டோம். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு இந்த கொக்கி கிளிப் வச்சு குத்திடுவோம். இப்போ வந்து நம்மளோட ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் வந்து டன். ஓகே, இப்போ வந்து நம்ம பூரங்கால் பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு. ஸோ ஆக்ஷன் ரொம்ப அமைதியாக இருக்கு. நான் பாட்டு பாடவா?
பாரு.
என்ன பாட்டு பாடலாம்?
உன்னோட உன்னோட வாய்ஸ் கேட்டு அப்புறம் காப்பிரைட் ஆயிடுச்சுன்னா.
வாய்ஸ் எல்லாம் காப்பிரைட்டா?
வாய்ஸ்லாம் காப்பிரைட் ஆகலைங்க. நான் காலைல ரீல்ஸ் பண்ண என்ன ரீல்ஸ் போஸ்ட் பண்ணல, அந்த பாட்டு தான் எனக்கு ஓடிட்டே இருக்கு. தெய்வத்துக்கு ஐயோ அந்த லைன் வர தெரியலையே. ஒரே மனம் ஒரே குணம். அதுக்கப்புறம் தெரியாது.
எண்ணெய் முடினா பட்டு பட்டுன்னு வரும்.
ம்
காஞ்ச முடினா கொஞ்சம் விட்டு விட்டு வேற
ஓகேம்மா, நீ பின்னுமா பார்க்கலாம். இவ்வளோ பெரிய முடியை பின்னுறதுக்கு அம்மாவுக்கு ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி அப்பப்போ சிக்காகும்.
ஆமாம், அதெல்லாம் பார்த்து
எண்ணெய் வச்சா அந்த அளவுக்கு ஆகாது. எண்ணெய் இல்லாதனால சிக்கல்ல, பட் குட்டி குட்டியாக எடுக்கிறப்போ கொஞ்சம்.
எவ்வளோ பொறுமையாக அந்த சிக்கி எடுக்கிறாங்க பாருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னோட முடிக்கு மெயின் ரீசன் எங்கள் மம்மி தான் சொல்லிட்டு. அம்மா இன்னொரு நாள் அஞ்சு கால் ட்ரை பண்ணலாம்.
ம்.
அஞ்சு கால் பின்னல், வாய் பின்னல், ஸ்டாண்டர்ட் பிரைட்.
ம். இந்த பக்கம் தான் கொஞ்சம் எடுக்கல, இந்த பக்கம் ஈஸியாக.
கிட்ட வந்தோடனே பாட்டு வரல எனக்கு.
இப்போதான் கால் முடிய பின்னிருக்காங்க. போதும். கையை தக்கா தக்கா கால் கால் இருக்கா எப்படி வேணுமோ போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே வந்து ரொம்ப டயர்டாகி உட்காந்துட்டாங்க. இவ்வளோ லென்த்தை பின்னி முடிக்க முடியாதுடி, கொஞ்சம் ஸ்டூலை தள்ளுடின்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. இந்த பின்னலை பின்னுறது ஒரு கஷ்டம் இல்லை, அதை அவுத்து அதை சிக்க இருக்கிறது தான் கஷ்டமா.
பின்றது கஷ்டம் இல்லையா?
பார்த்து பார்த்து அவுத்தோம்னா ஈஸி, அவுக்கிறது ஈஸி.
ஆமா, கஷ்டம் இல்ல. ஏன்னா வந்து பின்னும்போது நீ சும்மா தான் உட்கார்ந்துட்டு இருக்க போற. அதனால கஷ்டம் இல்ல.
ச அது எடு கரெக்டாக எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். ஏகடா கூடமாக எடுத்தோம்னா சிக்காது.
ஃபைனலி ஸோ ஃபைனலி ஜடை ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு கழுத்து ரொம்ப வலிக்குது. உனக்கு கை வலிச்சுதாம்மா பின்னது? ஆனால் எனக்கு கழுத்து ரொம்ப வலிக்குது இப்படியே இருந்தேன்ல. ஸோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதுக்கப்புறம் வேறு என்ன ஹேர் ஸ்டைல், கொஞ்சம் ஈஸியான ஹேர் ஸ்டைல் எதனா சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப ரிஸ்க்காலாம் சொன்னால் நம்மளுக்கு தெரியாது. வேறு ஒரு சூப்பரான வீடியோவோடு சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.